Hello friends, welcome back to my channel prapyarubini's stop. நான் ப்ராப்பிய ரூபினி பேசுகிறேன். இன்றைக்கி சூப்பரான pulungal arisi murukku எப்படி பண்ணுறதா காமிக்க போகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் ஒரு டம்ளர் அளவுக்கு புழுங்கல் அரிசி எடுத்து அதை நல்லா வந்து 2-3 தடவை நம்ம களைஞ்சிட்டு அதுக்கப்புறமா புது தண்ணியில் பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 4 மணி நேரத்துலேருந்து 6 மணி நேரம் நம்ம வந்து அப்படியே இதை வந்து ஊற வச்சிடணும். மூடி போட்டு ஊற வச்சுடுங்க. இப்போ நான் 6 மணி நேரம் கழித்து நான் திறந்து பார்க்குறேன், நல்லா ஊறி இருக்குது. இப்போ இந்த அரிசியை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அதுக்கப்புறமா நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்து இதை வந்து நல்லா சாஃப்டாக அரைச்சிக்கணும். கொஞ்சமாக மாவு இருந்தால் நீங்கள் மிக்சியில் அரைச்சிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் கிரைண்டர் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து வெண்ணெய் மாதிரி இதை அரைஞ்சிருக்கு. இந்த மாதிரி அரைஞ்சதை நம்ம ஒரு வந்து பவுலில் வந்து மாற்றிக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு பிசைஞ்சு போடுறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ 1/4 டம்ளர் பொட்டுக்கடலை அதையுமே அரைச்சி நான் இதில் சேர்த்துக்கிறேன். பொட்டுக்கடலை சில பேர் உளுந்து சேர்ப்பாங்க, நான் பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான அளவுக்கு பெருங்காயம், கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கிறேன். சில பேர் ஜீரகம், ஓமம், எள்ளு இதெல்லாம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு துண்டு அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்கிறேன், இல்லைனா நீங்கள் காய்ச்சின எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்ந்து நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த ட்ரையாக இருக்கிற அந்த பொடி வந்து அந்த ஈரத்தை இழுத்துட்டு நல்லா உங்களுக்கு வந்து முறுக்கு மாவு பதத்துக்கு வந்துடும். அது நான் இப்போ வந்து இது கலந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ ஒரு சூப்பராக நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி வந்து உங்களுக்கு முறுக்கு குழலில் போட்டு புழியிற அளவுக்கு வந்துடும். அதுவே நம்ம தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டாம். <clears throat> இப்போ பார்த்திங்கன்னா இதை வந்து நான் ஒரு தேன் குழல் அச்சில் தான் புழிய போகிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இதை வந்து குழலில் அடைச்சிட்டு நல்லா புழிய வருதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்கேஸ் உங்களுக்கு வந்து ரொம்ப டைட்டாக இருக்குது அப்படின்னா லைட்டாக நீங்கள் வந்து தண்ணி தெளித்து இதை வந்து இலக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து புழிய ஆரம்பிக்கலாம். இப்போ வந்து நான் உங்களுக்கு புழிஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். நல்ல ஃப்ளோ வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக வருது. அதனால் நம்ம வந்து எதுவுமே தண்ணியெல்லாம் ஆட் பண்ணல. அப்படியே நம்ம வந்து எண்ணெயை வந்து காய வச்சுட்டு நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா அதில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெயும் பார்த்திங்கன்னா நல்லா நம்மளுக்கு வந்து காஞ்சிடுது. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அப்படியே வந்து அடுப்பில் பொரிஞ்சிக்கலாம். நீங்கள் இல்லைனா கரண்டி வச்சு கூட நீங்கள் வந்து புழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையுமே வந்து புழிஞ்சு எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது எப்படி வந்து சலசலப்பு நம்ம நார்மல் முறுக்கு வந்து சலசலப்பு அடங்கினதும் எடுக்கிறோமோ அதே மாதிரி நம்ம எண்ணெயில் அந்த சலசலப்புலாம் நின்றதுக்கு அப்புறமா நம்ம எடுத்தோம் அப்படின்னா நம்மளோட முறுக்கு வந்து ரெடி ஆகிடும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெள்ளையாகவே தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் வந்து முறுக்கு மாவெல்லாம் அரைக்கலை மிஷினில் கொடுத்து வீட்லேயே நம்ம வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம் அரைக்கலைன்னா. ஸோ இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு வந்து தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் மாவை மட்டும் ஊற வச்சுட்டு இதை வந்து ரெடி பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா சலசலப்பு அடங்கிடுச்சு. நம்ம வந்து இதை அடுப்புலேருந்து எடுத்துடலாம். இதே மாதிரி பார்த்திங்கன்னா நான் இன்னொரு பேட்சும் உங்களுக்கு வந்து புழிஞ்சு காமிச்சிருக்கேன். அதுவுமே வந்து நல்லா சலசலப்பு அடங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்துடலாம். இந்த முறுக்கு வெரைட்டிலாம் பார்த்திங்கன்னா செட்டிநாடு சைட்லலாம் ரொம்ப ஃபேமஸாக இதை வந்து பண்ணுவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நான் இன்னொரு பேட்சையும் பண்ணிடுறேன். இதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் நிறைய ஸ்நாக்ஸ் ரெசிபீஸ் வந்து நான் ப்ளேலிஸ்ட்டில் தரேன். கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் வீட்லேயும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், சூப்பராக pulungal arisi murukku ரெடி. எல்லா மாவையும் நம்ம வந்து பொரிச்சு எடுத்தாச்சு.